Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம abi வீடியோ ஆதாரத்தோட கோர்ட்டுக்கு என்ட்ரி ஆகி கோர்ட்லேயும் அந்த வீடியோ ஆதாரத்தை சப்மிட் பண்றாங்க. ஸோ அந்த ஆதாரத்தை முதல்ல வந்து நீதிபதி தான் வாங்கி பார்க்குறாங்க. அதில் மித்ரன் வாக்குமூலம் கொடுக்குறாப்புல, அது நல்லா தெளிவாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் எதிர்த்தரப்பு வக்கீல் அந்த வீடியோவை வாங்கி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம raghav தரப்பு வக்கீல் எல்லாருமே அந்த வீடியோவை வாங்கி பார்க்குறாங்க. ஆனால் எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து இந்த வீடியோ ஆதாரத்தை நீங்கள் ஏற்றுக்க கூடாது, ஏன்னா நீங்கள் இப்படி வாக்குமூலம் கொடுத்தா தான் உங்களை நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி கூட இந்த வீடியோ ஆதாரத்தை வாங்கியிருக்கலாம், அதனால இதெல்லாம் ஒரு ஆதாரமாக நீங்கள் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்த்தரப்பு வக்கீல் வாதாடுகிறாரு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடுவர், அதாவது நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஆதாரமெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு 20 வருஷம் வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கறதுக்காக தீர்ப்பு எழுத போறாங்க. கரெக்டா திருப்பியும் நம்ம abi குறுக்கிட்டு இன்னொரு ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு, விவேக் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற எவிடன்ஸும் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங் கொடுக்குறாங்க நம்ம abi. இதை கேட்ட உடனே நம்ம முரளிக்கும் இங்க நம்ம சுந்தரிக்கும் தூக்கி வாரி போட்டுடுது. அது மட்டும் இல்ல, ஹாஸ்பிட்டல்ல மித்ரனை சேர்த்துட்டு தான் வந்திருக்கிறாங்க. மித்ரன் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையாட்டுக்கு மித்ரனையும் அவங்க பொண்ணையும் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்களாட்டுக்கு. ஸோ மித்ரனே வீடியோ கால் நம்ம அபிக்கு பண்ணி இப்ப டைரக்டாவே வந்து நடுவர்கிட்டயே வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க வீடியோ கால்லயே. ஸோ இதை வந்து போலி மிரட்டி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? டைரக்டாவே கொடுத்தது மட்டும் இல்லாம விவேக் தான் தனக்கு ட்ரக்ஸ் சப்ளை பண்ணி ராகவோட கம்பெனில வைக்க சொன்னாப்ல அப்படிங்கிற எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, அதை இந்த மொபைலுக்கே நாங்கள் அனுப்பியிருக்கோம், அந்த ஆதாரத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம தலைவர் மித்திரன் சொல்லிடுறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ராகவுக்கு எந்த விதமான தண்டனையும் கொடுக்க முடியாது இல்லையா? நம்ம நீதிபதி உடனடியாக விவேக்கை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போட்டுட்டு ராகவை ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்படி சமயோசன புத்தியா செயல்பட்டு தன்னோட கணவரை காப்பாத்தின abi அப்படின்னு சொல்லி பாராட்டெல்லாம் தெரிவிக்கிறாங்க. anu ஆகாஷ் அவங்களுக்கும் பாராட்டெல்லாம் தெரிவிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கோர்ட்டே முடிச்சிடுறாங்க. நம்ம abi உடனே போயிட்டு ராகவை ஹக் பண்ணிக்கிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராகவுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்காட்டுக்கு, நமக்காக போராடி நம்மளை எப்படியோ காப்பாத்திட்டாலே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.